Hi guys, நம்ம ஃபைனலாக வந்து Stanley Port Port Stanley Port Stanley yeah Port Stanley வந்துட்டோம் நம்ம. இதுதாங்க அந்த Port Stanley. இது வந்து is it a lake?
Lake Lake Erie.
Lake Erie. Okay, ah this is Lake ஏரிங்க. அதாவது இது ரொம்ப பெரிய ஏரியா. யா பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. நிறைய பறக்குதுங்க, நிறையா இருக்குது. அண்ட் இது வந்து ஒரு நல்ல வாக் போகிற பிளேஸுங்க. நாங்கள் வந்து இப்போ இருக்கிறது வந்து செம கோல்டாக இருக்குது இந்த பிளேஸே, பயங்கர cold. But yeah it's manageable. Oh இது வந்து ஒரு பெரிய பீச்சுங்க. ஆக்சுவலாக அது வந்து பீச்சுன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம ஊரில் லேக்கு லேக்கு ஓரத்தில் இருக்கிறது வந்து சாதாரண தானே. பட் இங்கே வந்து இது வந்து ஆக்சுவலாக பீச்சு, லேக்கில் ஓரமாக இருக்கிறதெல்லாம் பீச்சுன்னு சொல்லுவாங்க. யா பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. That's so big. Yeah பக்கத்தில் வந்து சம் டேங்க்ஸ் இருக்குது, என்னன்னு தெரியல, வாட்டர் ரிசர்வ்னு நினைக்கிறேன் நான். யா இப்போ தான் வந்து விண்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அப்படியே கொஞ்சம் அவ்வளோ நல்லா இருக்குது. யா
Go in the fucking water, because I'm not coming in to get you.
இப்போ நிறையா சீகல் இருக்குதுங்க. இதோ சாப்பிட்டு இருக்குது. ஆமாம் எஸ், அப்படியே நம்ம அந்த வரைக்கும் போகலாம் போல். நல்லா இருக்குது. கிளைமேட்டும் கொஞ்சம் சில்லுன்னு தான் இருக்குது. Yeah that's good. Yeah ஆக்சுவலாக இந்த பிளேஸுக்கு வந்து நம்ம வந்து சம்மரில் வந்தோம்னா செமையாக இருக்குங்க. நம்ம வந்து அந்த அங்கே தான் வந்து பீச் இருக்குது பாருங்களேன். அந்த பீச் அப்படியே உள்ளே இறங்கி குளிச்சுட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணி அப்படியே வரலாம். நம்ம வந்தது வந்து ஃபாலில் வந்துருக்குறோம். So fall it's like a very cold. அப்படின்றப்ப நம்ம வந்து உள்ளெல்லாம் இறங்கி குளிக்க முடியாது. எஸ் பாருங்களேன், இதெல்லாம் காப்பாற்றுறதுக்கு அந்த கேச்சர் ப்ளஸ் லைஃப் ஜாக்கெட் மாதிரி வச்சுருக்காங்க. பாருங்களேன், இது வந்து ஒரு லைஃப் ஜாக்கெட் மாதிரி இருக்குது. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்தோம்னா ஸோ இது வந்து இந்த இருக்குது. இதை வச்சு யாராச்சும் வந்தாங்கன்னா காப்பாற்றிக்கலாம். எஸ், இங்கே தான் பாருங்களேன் light house and harbour base. So நம்ம வந்து லைட் ஹவுஸ் அங்கே இருக்குது. நம்ம இங்கே போகிறோமான்னு தெரியல, ஜஸ்ட் மட்டும் பார்க்கலாங்க. ஸோ அங்கங்கே வந்து அந்த இது லைஃப் சேவர் வச்சுருக்குறாங்க. யா, இன்னும் இங்கே ஒன்று என்னென்னா ஒரே கஷ்டம், இங்கே வாஷ்ரூம் இல்லை. இந்த குளிரில் பயங்கரமாக இதாக இருக்குது, நெச்சக்காலாக இருக்குது. ஏன் பரவாயில்ல. Yeah
Any over there?
yeah it's uh, yeah there are so much so so many sorry tides அது. இங்கே பாருங்களேன், அலை வந்துட்டு இருக்குது அந்த சைடு. இது வந்து ரொம்ப பறந்து இது, பட் இங்கிட்ட வந்து அந்த அளவுக்கு அலைகள் இல்லை. ஏன்னா அங்கிட்டு கா இங்கிட்ட காற்று விண்டி அதிகமாக இல்லை, இங்கே வந்து விண்டி அதிகமாக இருக்குது. ஓ, ரொம்ப பெரிய இதுங்க லேக்குங்க. It's like kind of ocean அந்த மாதிரி இருக்குது. இதாங்க போயிட்டுருக்குறோம். அந்த லைட் ஹவுஸ் லைட் ஹவுஸ் மேலே ஏற முடியுமான்னு தெரியல. அங்கே லாக் பண்ணியிருக்காங்க போல் கேட்டில். பட் ஒரு வியூ கிடைக்கும். யா, அவர் வந்து தனியாக அப்படியே போட்டில் வந்து உள்ளே போயிட்டு இருக்காங்க ஜாலியாக. எதுக்கு போகிறாருன்னு தெரியல, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அப்படியே போயிட்டு இருக்காங்க ஜாலியாக. யா, ஜூம் முடியுமான்னு தெரியலங்க. நான் தெரியுது, அவர் தெரியுறதா தெரியுதான், தூரத்தில் இருக்குதான். யா, வந்தாச்சுங்க. இதுதாங்க அந்த light house. Yeah, light house வந்தாச்சு. யா எஸ் கைஸ், நம்ம அப்படியே வந்து நம்ம அந்த லைட் ஹவுஸ் பார்த்துட்டு நம்ம அப்படியே வந்து அந்த பீச் பக்கம் போகலாமான்னு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பீச்சை பக்கம் போயிட்டு லைட்டாக வந்து கொஞ்சம் செக் பண்ணிட்டு இங்கே பாருங்களேன், இது வந்து ஏதோ ஒரு இன்சிடென்ட் போலங்க, நிறைய பேர் செத்து போயிட்டாங்க போல். The afternoon Sunday fourteen charter boat Olga West. So இந்த லைட் ஹவுஸ் வந்து நைன்டீன் லெவனில் கட்டிருக்காங்க போலங்க. பாருங்களேன், இதெல்லாம் வந்து கட்டியிருக்காங்க போல். அந்த போர்டு போட்டிருக்காங்க. Yeah, looking north face lighting nineteen thirteen. So இந்த ரெஸ்டாரண்ட் வந்திருக்கிறோம். இந்த ரெஸ்டாரண்ட் பேர் புக்கனியர் அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட். நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. உள்ளே போய் பார்க்கலாங்க. Yeah, let's see.
You want to just get some nachos?
இந்த ரெஸ்டாரண்ட் ரொம்ப க்ளீனாக இருந்துச்சுங்க, பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. ப்ளஸ் இங்கே எங்கள் ஸ்டாஃப் கொஞ்சம் நல்லா ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. அண்டு இங்கேருந்து மெனுவில் வந்துட்டு அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இல்லைங்க. அதனால் நாங்கள் ஜஸ்ட் ஒரு நாச்சோஸ் மட்டும் வாங்கிட்டு சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க, வேறு இடத்துல சாப்பிடலாம்னு சொல்லிட்டு.
Que esa música me encanta.
Yeah.
Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னா மெக்சிகன் ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிறோங்க.
Oh, I'm sorry.
இந்த ஹோட்டல் பேர் அண்டர் the volcano அப்படின்ற ஹோட்டலுங்க. ஸோ இது வந்து ஆல்ரெடி இது மெக்சிகன் ஃபுட் ட்ரை பண்ணியிருக்கேன், but this is different one. பார்க்கலாம் எப்படி பார்க்கலாம் எப்படி டேஸ்ட்டுங்க பார்த்துட்டு சொல்கிறேங்க. யா, நம்ம ஆர்டர் பண்ணிக்க வந்து கேனியன் ஸ்டீக் பாட் நினைக்கிறேன் நான், மறந்துடுச்சு எனக்கு. பேர் பார்த்து சொல்கிறேங்க. இதுதாங்க அது. யா, அப்படியே நான் கேமரா தனியாக வச்சுட்டு டைம் லாப்ஸ் போட்டு நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேங்க பேசிக்கிட்டேவும். அந்த ஃபுட்டும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. லைக் ஸ்பைஸில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சு. என்னால் ஸ்பைஸை வந்து நல்லா மேனேஜ் பண்ண முடியும், அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை. பட்டு மற்றவங்களுக்கு, இந்த ஊருக்காரங்களுக்கு ஸ்பைஸ் வந்து அவ்வளோ சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப மைல்டாக சாப்பிடுவாங்க. எனக்கு பெருசாக தெரியல, பட் ஜாலியாக இருந்துச்சு. ப்ளஸ் வந்து நான் வந்து ஒரு இன்னொன்று ஏதோ பீனட் கொடா சொல்லிட்டு ஏதோ ஒன்று வாங்கினேன்னு நினைக்கிறேன் நான். அது வாங்கி குடிச்சிட்டு அப்படியே சாப்பிட்டு அப்படியே நல்லா ஹாப்பியாக போச்சுங்க. யா,
Is this red soft?
Yeah, okay.
Oh.
Came over there.
Hmm.
இது chicken.
No, it's red.
I gotta
Shiba, put your uh, your camera over there so that it's higher.
Hmm ஐயோ
There. See?
Oh yeah. You should buy a camera. Yeah.
Are we gonna go buy a camera again?
Buy a camera.
It's more like that.
You can just, you know, do vlog, then post it on your uh, YouTube. Anywhere you want.
You have YouTube?
Yeah.
How many followers you have?
two thousand.
When did you start?
Long back, two years back.
How, how many what does he have?
Followers.
Sub- subscribers.
Followers, two thousand followers.
Yeah.
That's not, considering he's from India, that's not very many people. <laughs>
Say it again.
But he's from India, that's not many people.
Yeah.
Yeah, yeah, yeah.
<clears throat>
No, I just do it for my, you know, for my memory, memories. Uh, yeah.
What, you get, you got stuff on YouTube right now? You post on YouTube?
Yeah.
Yeah?
Yeah, I do. Actually இந்த மெக்சிகன் ரெஸ்டாரண்ட் வந்து ஃபுட்டு சூப்பராக இருந்துச்சுங்க. அண்டு ஆம்பியன்ஸ் சூப்பராக இருந்தது. அப்படியே சாப்பிட்டுக்கிட்டேவும் பேசுகிறதுக்கு சூப்பர் பிளேஸு. யா, நீங்கள் கண்டிப்பாக வந்து London வந்தீங்கன்னா, அதாவது ஆன்டாரியோவில் இருக்கிற London வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். Thank you so much. Bye bye. உங்கள் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.